الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله.
Hi everyone. இன்று மாவனல்லையை சேர்ந்த சாதுலியா தரீக்காவை சேர்ந்த mukhtar moulavi உயிரிழந்துள்ளார். இந்த mukhtar moulavi இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் இரவு நேரத்திலே ஒளிபரப்பு செய்யப்படும் முஸ்லிம் சேவையின் இறுதியாக ஒளிபரப்பு செய்யப்படும் சலவாத்தின் சொந்தக்காரரா. 1972ஆம் ஆண்டுகளில் இருந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டு அனைவர் மனதிலும் கவரப்பட்ட இந்த சலவாத்தை முக்தார் மௌலவியே ஓதினாரா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இன்று மாவனல்லையை சேர்ந்த ஹாரி mukhtar moulavi அவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். ஷாதுலியா தரீக்காவை சேர்ந்த ஷாதுலியா தரீக்காவின் வளர்ச்சிக்காக செயற்பட்ட ஒருவரே இன்று உயிரிழந்திருந்தார். இவர் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் இரவு நேரத்திலே ஒலிபரப்பு செய்யப்படும் முஸ்லிம் சேவையில் இறுதியாக ஒளிபரப்பு செய்யப்படும் சலவாத்தை போன்றே ஓதக்கூடிய ஒருவராக காணப்படுகின்றார். என்றாலும் அந்த சலவாத்தின் ஒரிஜினல் வேஷனை எகிப்தை சேர்ந்த ஹாரி ஒருவராலே ஓதப்பட்டுள்ளது. என்றாலும் இன்று உயிரிழந்த மாவனல்லையை சேர்ந்த முக்தார் மௌலவியே இந்த சலவாத்தை ஓதியதாக பல ஊடகங்களிலே செய்தி பரப்பப்படுகின்றது. அதிலும் தமிழ் பேசும் ஊடகங்களில் இந்த செய்திகள் பரப்பப்பட்டுள்ளது. என்றாலும் இது தவறுதலான செய்தியாகவே காணப்படுகின்றது. இந்த சலவாத்தின் ஒரிஜினல் வேஷனை ஓதியவராக எகிப்தை சேர்ந்த ஹாரி ஒருவரே காணப்படுகின்றார். என்றாலும் இந்த mukhtar moulavi என்பவரும் அதே குரலில் இந்த கசீதாவை ஓதக்கூடியவராகவே காணப்படுகின்றார். இதன் காரணத்தினாலே இந்த கசீதாவை ஓதிய mukhtar moulavi இன்று உயிரிழந்ததாக செய்திகள் பரவியிருந்தது. என்றாலும் இதன் உண்மைத்தன்மை எகிப்தை சேர்ந்த ஹாரியே இந்த சலவாத்தை ஓதியிருந்தார். அதே குரலில் அதே வடிவத்தில் இந்த கசீதாவை ஓதக்கூடியவரும் ஷாதுலியா தரீக்காவின் வளர்ச்சிக்காக செயற்பட்டவரும் சமூக சேவையாளருமான மாவனல்லையை சேர்ந்த ஹாரி mukhtar moulavi அவர்களே உயிரிழந்திருந்தார்கள். 1972ஆம் ஆண்டுகளில் இருந்து இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் முஸ்லிம் சேவையிலே இறுதியாக இந்த சலவாத் ஒலிபரப்பு செய்யப்படுகின்றது. இரவு 9 மணி செய்திகளுக்கு முன்னரும் முஸ்லிம் சேவையின் இறுதி நிகழ்வாகவுமே இந்த சலவாத் ஒலிபரப்பு செய்யப்படுகின்றது. அதே போன்று இந்த சலவாத்திற்கு 90களில் 80களில் பிறந்த அதிகமானவர்களால் மறக்க முடியாத குரலாகவும் மறக்க முடியாத சலவாத் ஒலிகளாகவுமே இவை காணப்படுகின்றது. இந்த சலவாத்தை முஸ்லிம்கள் மாத்திரமன்றி தமிழ் பேசும் மக்கள் அனைவராலும் கவரப்பட்ட சலவாத்தாகவே காணப்படுகின்றது.
இந்த சலவாத்தையே பல இடங்களில் மாவனல்லையை சேர்ந்த mukhtar moulavi அவர்கள் அதே குரலிலே ஓதி பிரபலமாக்கியிருந்தார். அவருடைய வீடியோ பதிவுகளும் பகிரப்பட்டிருந்தது. இதனூடாகவே இந்த சலவாத்தை mukhtar moulavi ஓதினார் என கூறப்பட்டாலும் இதன் உண்மையான வடிவத்திற்கு சொந்தக்காரர் எகிப்தை சேர்ந்த ஹாரி ஒருவருக்கே சொந்தமானது. என்றாலும் அதே குரலில் ஓதி இலங்கை மக்களை கவர்ந்த mukhtar மௌலவியே இன்று உயிரிழந்திருந்தார். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله.